கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு ஆய்வுக்கு வந்த அமைச்சர்களை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் அங்கு பதற்றம் நிலவியது. அதிகாலை முதல் பேருந்து கிடைக்காமல் கொட்டும் பனியில் காத்திருப்பதாக திருவண்ணாமலை செல்லும் பெண் பயணிகள் அமைச்சர்களை முற்றுகையிட்டு கேள்வி எழுப்பினர். பின்னர் போலீசார் அவர்களிடம் சமரசம் செய்தனர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர்கள் தாம்பரம் அடுத்த முடிச்சூரில் ஆம்னி பேருந்து நிலையம் கட்டுமான பணி நடைபெற்று வருவதாகவும், ஒரே நேரத்தில் நூற்றி ஐம்பது பேருந்துகள் நிற்கும் வசதி, முன்னூறு பேர் தங்கும் வசதி, உணவகம், கழிப்பிடம், அலுவலக அறைகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுக்காக ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பு ஒதுக்கப்பட்டு பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தனர். மேலும் கலைஞர் நூற்றாண்டு முனையத்திலிருந்து தினம்தோறும் ஐநூற்று எண்பத்தைந்து அரசு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. விடுமுறை தினங்கள் மற்றும் சுபமுகூர்த்த தினங்களில் கருத்தில் கொண்டு எழுபது பேருந்துகளை கூடுதலாக இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வேண்டுமென்று எதிர்க்கட்சித் தலைவர்கள் தேவையற்ற வதந்திகளை கிளப்பி விடுகிறார்கள் என்று அமைச்சர்கள் குற்றம் சாட்டினர். ஏப்ரல் மாதம் இறுதிக்குள் அனைத்து பணிகளும் நிறைவு பெற்று மக்களின் பயன்பாட்டிற்கு முழுமையாக வரும் என்றும் அமைச்சர்கள் விளக்கம் அளித்தனர்.
டிசம்பர் மாதம் முப்பத் முப்பதாம் தேதி மக்கள் பயன்பாட்டிற்கு வரப்பெற்றது. மக்கள் பயன்பாட்டிற்கு வரப்பெற்றதோடு மக்களுடைய தேவைகளை அறிந்து உடனுக்குடன் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துகின்ற பணியிலேயும் ஊடக மற்றும் பத்திரிகையாளருடைய பல ஆலோசனைகளை ஏற்று பயணிகளுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை படிப்படியாக நிறைவேற்றி வருவதை தாங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள். ஆமணி பேருந்து நிலையத்திற்கென்று நம்முடைய முடிச்சூரில் ஐடியல் பார்க்கிங் ஆமணி பேருந்து நிறுத்தத்திற்காக இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டுமான பணி நடைபெற்று வருகின்றது. ஒரே நேரத்தில் நூத்தி ஐம்பது பேருந்துகள் நிற்கின்ற அளவிற்கும் அதில் தங்குமிடம் வசதி முன்னூறு பேர் வரையில் தங்குவதற்குண்டான கார்மெண்ட்ரியும் அதேபோல் உணவகம் மற்றும் கழிப்பிட வசதிகள் என்று அலுவலக அறை உட்பட ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டுமான பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கட்டுமான பணி நடைபெற்றுக் கொண்ட இந்த இடத்தில் மேலும் தேவைப்படுகின்ற வசதிகளை ஆய்வு செய்வதற்காக நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் அவர்களும் எங்கள் துறையினுடைய உறுப்பினர் செயலர் அன்சூர் மிஸ்ரா அவர்களும் போக்குவரத்து துறை அதிகாரிகளும் கிளாம்பாக்கம் சிஇஓ பார்த்திபன் அவர்களும் பொறியாளர்களும் நேரடியாக ஆய்வு செய்து கட்டுமான பணிகளை விரைந்து முடித்திட ஒப்பந்ததாரருக்கு அறிவுறுத்தியிருக்கின்றோம். அந்த வகையில் அங்கே மேலே சென்று கொண்டிருந்த உயர் அழுத்த மின் கம்பி வடங்கள் அகற்றுகின்ற பணி காலதாமதம் ஏற்பட்டதால் பணி இடையிலே கொஞ்சம் தடைபட்டிருந்தாலும் தற்போது பணி முழுவீச்சிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏப்ரல் மாதம் இறுதிக்குள் ஆம்னி பேருந்து நிலையத்தை நிச்சயமாக பயன்பாட்டிற்கு கொண்டு வருகின்ற நல்ல சூழலை நிலவுகின்றது. ஆகவே ஆம்னி பேருந்து நிலையம் ஏப்ரல் மாதத்திற்குள் முழுமையாக பணிகள் நிறைவு செய்யப்பட்டு ஆம்னி பேருந்துகள் நிறுத்துவதற்குண்டான வசதிகள் செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.